Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குட்டீஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்றுமே இல்லையா, டக்குன்னு இது செஞ்சு கொடுங்க. அதுதாங்க தேங்காய் தோசை. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். இதை கஷ்டப்படாமல் கரைச்சிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எந்த கப்பில் நாம் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, சரியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரை மூடி பல்ஸ் மோடில் 2 சுற்று விட்டு எடுத்தீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் மாவை கரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருந்தால் தான் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் காஞ்சதையும் உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் பாதாமை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பாதாமை நம்ம வறுத்துக்கலாம். பாதாம் வறுபட்டதையும் ஒரு தேங்காயை துருகி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். சூடு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரணுங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சூடோடு சேர்த்தணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை உருகி இந்த ஸ்டஃபிங் வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதனால தான் நம்ம கை பொறுக்கிற சூடு வேணும்னு சொன்னேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நம்ம தோசையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு சூடும் மிதமான சூட்டில் நம்ம ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றி லேசாக தேய்ச்சி விடுங்க. மேலே 2 ட்ராப் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நாம் திருப்பி போடுறதில்லை இந்த தோசையை, அதனால் உள்ளே வந்து வேகணும் இல்லைங்களா. இப்போ தோசை கரண்டி வச்சு நம்ம பேப்பர் ரோஸ்ட்டுக்கு தேய்ச்சி விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த வெள்ளையாக இருக்கிற மாவையெல்லாம் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஏன்னா உட்புறம் வந்து நம்ம வேக வைக்கிறது இல்லைங்க, அதனால இது இப்படியே தேய்ச்சிங்கனால உள்ளே வெந்துடும். இப்போ வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் துருவல், அதை ஒரு சைடாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நிறையா வச்சிங்கன்னா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ தோசையை ஒரு சைடாக அப்படியே மடக்கி போட்டுக்கலாம். ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி ஓரங்களை நல்லா அப்படியே அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த தோசையை அப்படியே தோசைக்கல்லோட சென்டருக்கு கொண்டு போயிருங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததையும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அதனால 2 தோசை கரண்டி வச்சு அப்படியே அழுங்காப்பில் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு, நல்லா வெந்திருக்குது. தோசை கரண்டி வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா மேலே 2 ட்ராப் நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், கம கமன் மணத்தோட ரெடி ஆகிடுச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அடுத்த தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசையில் ஸ்டஃபிங் உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் குட்டீஸுக்கு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் வெந்த தோசை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரிங்க. நம்ம ஒரு பக்கம் வச்ச ஸ்டஃபிங் தோசை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. இது அப்படியே நம்ம சுருட்டி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க.
உங்களுக்கு லேயர் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு.